வணக்கம். திருப்பொற்சுண்ணம் சேனலுக்கு உங்களை பக்தியோடு அழைக்கிறேன். போற்றி திருஅகவலிருந்து தொடர்ந்து பாடல் வரிகளை படிக்கலாம். தெரிவரிதாகிய தெளிவே போற்றி, தோளா முத்த சுடரே போற்றி, ஆளானவர் கண்பா போற்றி, ஆரா அமுதா அருளே போற்றி, பேராயிரமுடைய பெம்மான் போற்றி, தாளி அருகின் தாராய் போற்றி, நீயொளியாகிய நிறுத்தா போற்றி, சந்தன சாந்தின் சுந்தர போற்றி, சிந்தனைக்கு அரிய சிவமே போற்றி, மந்திர மாமலை மேயாய் போற்றி. தெரிந்து கொள்வதற்கு அரிதாகிய தெளிவே வணக்கம். நாமம் ரூபம் இதெல்லாம் கடந்த பரம்பொருளுக்கு பக்தர்கள் வந்து அவங்க இறைவன் மேல இருக்கிற அன்பால பக்தியால ஆயிரக்கணக்கான பெயர்களை சூட்டினார்கள். தாலி அருகின் தாராய் போற்றி. தாலி அருகுன்றது வந்து அருகம்புல்லில் ஒரு வகை. இது நீளமான தாள்களை கொண்டிருக்குமா. இந்த நீண்ட அருகம்புல்லால் கட்டிய மாலை அணிந்தவனே என்று பொருள். நீ ஒளி ஆகிய நிறுத்தன். நிறுத்தா என்றால் நாட்டியமாட வல்லவனே என்று பொருள். நிறுத்தத்துல பல்வேறு தோற்ற நிலைகள் இருக்கு. ஒரு நொடியில காணப்பட்ட தோற்ற நிலை வந்து மறுநொடியில இருக்காது. ஆகவே எந்த ஒரு நடனத்திலையும் அப்போது குறிப்பிட்ட நேரத்துல இருக்கிற நிலையை மட்டும்தான் பார்க்க முடியுமே தவிர பல வினாடிகளுக்கு முன்னாடி இருக்கிற நிலையை பார்க்க முடியாது. ஆனா இறைவன் வந்து பேரொளியின் வடிவமாக இருக்கிறதால அவர் ஆடுகின்ற ஆட்டத்துல அசைகின்ற உறுப்புகள் எல்லாம் ஒளி வடிவமா இருக்கிறதால அந்த தோற்ற நிலைகள் வந்து தொடர்ந்து காணப்படுமா. இதை குறிப்பிட்டு சொல்லதான் நீரொளியாகிய நிறுத்தான்னு சொல்றாரு. மகேந்திர மாமலை மேயாய் போற்றி. மகேந்திர மலையில, இந்த மலையில தான் அர்ஜுனன் வந்து சிவபெருமானை வேண்டி தவ இருந்தாராம். பாசுபதம் அஸ்திரம் கிடைக்கிறதுக்காக சிவபெருமானும் தரிசனம் கொடுத்து அந்த அஸ்திரத்தையும் கொடுத்தாருன்றது தல வரலாறு. அதோட இந்த மலையில தான் சிவன் வந்து ஆகமங்களையும் அதோட தத்துவங்களையும் விளக்கி அருள் புரிந்தார். மீண்டும் அடுத்த பதிவுல போற்றி திருஅகவலிருந்து தொடர்ந்து பாடல் வரிகளை படிக்கலாம். நன்றி, வணக்கம்.